القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தில்க ருசுல் ஃபஸல்னா பாதுக்கும் அலா பாத் மின்ஹும். சதக்கல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்பொழுது மூன்றாவது ஜுசு, மூன்றாவது ஜுசுவில் இரண்டு பெரிய அஹ், சூறாக்கள் சுமார் அல் ஆல்மோஸ்ட் எனது சரிபாதி அளவிற்கு வருவதை நம்மால் காண முடிகிறது. நேற்றைய தொடர்ச்சியாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஜிஹாதை குறித்து பேசிவிட்ட பிறகு அதற்கு அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் இந்த சூறாவின் இந்த ஜுசுவின் ஆரம்பத்திலேயே அல்லாஹ் இப்படி சொல்ல ஆரம்பிக்கிறான். நிறைய தூதர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்பப்பட்டார்கள். இந்த தூதர்கள் மீது அல்லாஹ் சிலருக்கு விசேஷமான சில அருள்களை தன் புறத்திலிருந்து செய்திருந்தான் என சொல்லிவிட்டு ஜிஹாதை ஒட்டிய ஒரு சில கட்டளைகள் இங்கே பிறப்பிக்கப்படுகிறது. இப்படி ஜிஹாதும் இன்ஃபாக்கும் குரானில் சேர்ந்தே வருவதை உங்களால் பார்க்க முடியும். ஜிஹாத் அப்படின்னா அதில் நேரம் செலவிடுவது, ஸ்கில் செலவிடுவது, உங்களுக்கான ஆற்றல்களை செலவிடுவது என உடல் ரீதியான அந்த அந்த செலவினங்களும் கூடும். அதே நேரத்தில் இந்த அதே நேரத்தில் இன்ஃபாக் அல்லாவிற்காக செலவு செய்வதை குறித்தும் என்னது இந்த வசனங்கள் பேச ஆரம்பிக்கிறது. நீங்கள் அல்லாவின் பாதையில் செலவு செய்வதற்கு முந்திக் கொள்ளுங்கள் என வலியுறுத்தக்கூடிய வசனங்கள். அதற்கு பிறகு நாம் மிக நன்கு அறிந்திருந்த, பொதுவாகவே மிக நன்கு அறிந்திருந்த ஆயத்துல் குர்சி இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் உங்கள் மீது எந்த தேவையும் இல்லாதவனாக இருக்கிறான். உங்களை ஏன் செலவு செய்ய சொல்கிறான், உங்களை ஏன் ஜிஹாத் செய்ய சொல்கிறான்? அல்லாஹ் தன் மீது என்னது தனக்கு எந்த தேவையும் இல்லை என்ற தனித்துவமான தன்னுடைய தன்மைகளை குறித்து அந்த ஆயத்துல் குர்சி பேசுகிறது. இந்த இந்த ஜிஹாதையும் சரி இன்ஃபாக்கும் தங்கள் தங்களுடைய எனது நலன்களுக்காகவே அல்லாஹ் செய்யும்படி எனது வலியுறுத்துகிறான் என்ற அந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனின் அதனின் தொடர்ச்சியாக அதனின் தொடர்ச்சியாக இந்த ஜிஹாத் செய்யப்படுவது குஃப்ர் இல்லாமல் போவதற்காக அல்ல, மாறாக ஜுலுமாத் இல்லாமல் போவதற்காக, அநியாயம் இல்லாமல் போவதற்காக. குஃப்ர் இல்லாமல் போவதற்கு நீங்கள் தாவத் தான் செய்யணும், அநியாயம் இல்லாமல் போவதற்காகத்தான் ஜிஹாத் செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தக்கூடிய அந்த வசனங்களை பார்க்கிறோம். அதன் ஊடாகவே அல்லாஹ் தாவத்தை குறித்து பேசும் பொழுதுதான் அல்லாஹ் இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூத் அவருடன் பேசிய அந்த வசனங்கள் என்னது இடம்பெறுகிறது. அதனை ஒட்டி தாவாவின் அதே அடிப்படையில் தான் உசைர் அலைஹிஸ்ஸலாம் இறந்து போன உயிரை இறந்து போன ஊரை உயிர்ப்பித்த அந்த வசனங்கள் எனது அதன் தொடர்ச்சியாக வருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இப்படி கட்டளையிடப்படுகிறது, நீங்கள் காபத்துல்லாவை நோக்கி மக்களை அழையுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி யோசிக்கிறார், எப்படி இவர்கள் வருவார்கள் என அவர்களுக்கு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் என்னது செய்வதற்காக இங்கே உத்தேசிக்கப்படுகிறது. ஒரு பறவையை நீங்கள் பயிற்றுவித்தால் அதனை நீங்கள் அழைத்தாலும் அது எப்படி வருகிறதோ அது போலவே உங்களுடைய அழைப்பிற்கு, உங்களுடைய தாவாவிற்கு பதில் சொல்லும் விதமாக காபத்துல்லாவை நோக்கி மக்கள் திரண்டு திரண்டு வருவார்கள் என்ற அந்த கருத்தை நம்மளுடைய நாற்பத்தி ஐந்தாவது பக்கங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. அதனை ஒட்டி இப்படி ஆயத்துல் குர்சிக்கு முன்னால் இன்ஃபாக்கை குறித்து அல்லாஹ் பேசினாலோ அதற்கு பின்னாலும் சரி இன்ஃபாக்கை குறித்து மிக நீண்ட விரிவுரை, அல்லாஹ்வுக்காக செலவு செய்ததை குறித்து நீண்ட விரிவுரை நம்மால் பார்க்க முடியாது. ஒரு நான்கு சாம்பிள் உதாரணங்களை அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டு பாசிட்டிவ், ரெண்டு நெகட்டிவ். முதலாவதாக பாசிட்டிவாக அல்லாஹ் இப்படி சொல்கிறான், செலவு செய்வதனால் எப்படி ஒரு விதை விதைத்தால் ஏழு கதிர்களும் அதன் மூலமாக எழுநூறு தானியங்களும் வருகிறதோ அதுபோல் எழுநூறு மடங்கு உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கூலி வழங்கப்படும் என்ற அந்த ஒரு பாசிட்டிவ் என்னது வைபை அல்லாஹ் இதில் ஏற்படுத்துகிறான். இரண்டாவதாக நெகட்டிவாக அல்லாஹ் இப்படி சொல்கிறான், சிலர் என்னது இருக்கிறார், ஒரு நூறுரூபாய் செலவு செய்வதற்கு ஆயிரம் என்னது கேள்விகள் கேட்பதும் ஆயிரம் பேர் என்னது மனங்களை துக்கப்படுத்தும் விதமாக செய்வதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் ஒரு கற்பாறையின் மேல் எனது பெரும் எனது மழை பெய்தாலும் அது தன்னின் மீது இருக்கக்கூடிய தூசிகள் எல்லாம் எப்படி சென்று விடுகிறதோ அது போல இவர்கள் செய்த அந்த சதக்காவினால் எந்த பலனும் என ஏற்பட போவதில்லை என்ற அந்த செய்தியை அல்லாஹ் இரண்டாவது மிசாலின் மூலமாக உதாரணத்தின் மூலமாக தெரிவிக்கிறான். மூன்றாவதாக சிலருக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் இருக்கும் பொழுது இறையுடைய மார்க்கத்தில் அதிகமாக செலவு செய்கிறார்கள். அந்த வாய்ப்புகளும் வசதிகளும் குறைந்து விட்டால் குறைவாக செலவு செய்கிறார்கள், ஆனால் செலவு செய்கிறார்கள். இவர்களுடைய தன்மையை குறித்து இந்த உதாரணம் பேசுகிறது. ஒரு மலையின் உயரமான மலையின் மீது பெரிய மழை பெய்தால் அது அதற்கு ஏற்ப எனது விளைச்சலை தருகிறது, என் சிறு மழை பெய்தாலும் சரி அதற்குரிய எனது விளைச்சலை தருகிறது என இரண்டு இரண்டு புறத்திலும் அவர்களுடைய வறுமையான காலத்திலும் சரி அவருடைய செல்வ நிலையிலும் சரி இரு இரு புறங்களிலும் அவர்கள் அல்லாவிற்காக செலவு செய்கிறார்கள் என அந்த உதாரணத்தை கொண்டு சொல்கிறான். நான்காவதாக செய்தி, யார் இந்த செலவு செலவு செய்வதிலிருந்து முன்வரவில்லையோ, இறையுடைய மார்க்கத்திற்காக அல்லாவிற்காக செலவு செய்ய முன்வரவில்லையோ அவர்களுக்கு பெரிய தோட்டங்கள் இருந்தாலும் சரி அந்த தோட்டங்கள் நெருப்பினால் பீடிக்கப்பட்டதைப் போல அழிந்து போவதைப் போல அவருடைய செல்வங்கள் எல்லாம் அழிந்து போகிறது என்ற அந்த உதாரணத்தின் மூலமாக அல்லாஹ் இந்த செய்திகளை அந்த செய்திகளை விவரிக்கிறான். அதன் ஊடாகவே அல்லாஹ் இப்படியும் சொல்கிறான், நீங்கள் நல்லவற்றை கொடுக்க வேண்டும், நீங்கள் எதனை விரும்ப மாட்டீர்களோ அதனை பிறருக்கு தராதீர்கள் என்ற அந்த அந்த செய்தியும், இந்த இன்ஃபாக் செய்வதிலே மிக தலையாக நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்கணும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தங்களுடைய நேரங்களை எல்லாம் செலவு செய்தவர்கள், எந்த யாரிடமும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தவர்கள், யாரிடமும் கை நீட்டாமல் இருந்தவர்கள், அவர்களுக்கு இதில் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த வலியுறுத்தலை நம்மால் என்னது இருநூத்தி எழுபத்தி மூன்றாவது வசனம் வரை நம்மால் பார்க்க முடிகிறது. இவர்கள் ம மறைத்து செய்தாலும் வெளிப்படையாக செய்தாலும் அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். பகலில் செய்தாலும் இரவில் செய்தாலும் செலவு செய்தாலும் அல்லாஹ் அதனை நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்ற அந்த வாக்குறுதியோடு செலவினங்களை பற்றிய செய்தி முடிவு பெறுகிறது. ஆகுமான செலவினங்களை பற்றி பேசிவிட்டமையால் அடுத்து ஹராமான செலவினங்களை பற்றி அல்லாஹ் அடுத்த பகுதியில் பேசுகிறான். வட்டி முற்றிலுமாக ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நிறுவனமயமாக்கப்பட்ட வட்டி, எல்லா ஏழைகளையும் என்னது ஏழைகளுடைய பணங்களை எடுத்து பணக்காரர்களிடம் கொடுக்கப்படக்கூடிய அந்த வட்டி முற்றிலுமாக முழு முற்றிலுமாக என்னது இந்த மார்க்கத்தில் என்னது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்ற அந்த இறை செய்தியை நம்மால் என்னது அடுத்தடுத்த பக்கங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட இந்த வட்டியில் சிக்கி பெரிய நாடுகள் என சிறு தனிநபரிலிருந்து நாடு வரை அத்துணை பேரும் வட்டியினுடைய கொடுமைக்குள்ளே சிக்கி தவிக்கிறார்கள். இது இந்த இது முழுவதுமாக எனது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்ற அந்த வசனங்கள் நம்மால் நம் நம் முன்னே எனது பறைசாற்றப்படுகிறது. இறுதியாக இதனுடைய இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம். மிக முக்கியமான இந்த மூன்று ஆயத்துகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான ஆயத்துகளாக, ஏன் சில ரிவாயத்தின் பிரகாரம் இது மெஹராஜினுடைய இரவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தரப்பட்டது என சொல்லக்கூடிய அந்த ரிவாயத்தை பார்க்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை குறித்து பேசுகிறான். அல்லாஹ்விடம் நீங்கள் மன்னிப்பை எதிர்பார்ப்பவர்களாக இருந்தால் நீங்கள் நீங்கள் மறைத்து செய்தவற்றையும் வெளிப்படையான செய்தவற்றையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். அவர்கள் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். இந்த அந்த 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 உர் அந்த உத்தரவாதமும் அதனை அதன் அதன் ஊடாகவே நீங்கள் தூதரை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என அந்த ஈமானுடைய வசனங்கள் எல்லாம் பேசிவிட்டு இறுதியாக முத்தாய்ப்பாக இந்த சூரா ஒரு பெரும் துவாவோடு நிறைவு செய்கிறது. அல்லாஹ் உங்கள் யாரையும் உங்களுடைய சக்திக்கு மீறாக சோதிப்பதில்லை என்ற அந்த வாக்குறுதியோடு சேர்த்து நீங்கள் மறந்துவிட்டவைகளை பற்றி உங்களுக்கு பிடிக்கப்படாது என்ற அந்த வாக்குறுதியும் ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் என சொல்லக்கூடிய அந்த துவா நீங்கள் அல்லாஹ்விடம் தொடர்ந்து வாஃபுன்னா கேளுங்கள், வாஃபுர்லனா கேளுங்கள் எனது வலியுறுத்தலோடு மன்னிப்பை தொடர்ந்து கேளுங்கள் என சொல்லி இந்த சூரா இந்த அளவில் நிறைவு செய்யப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக சூரா ஆல் இம்ரான், சூரா ஆல் இம்ரானும் சூரா அல் பக்ராவும் ஒன்றுக்கு ஒன்றின் ஜோடி போல அதனுடைய நடையும் சரி அதனுடைய அதனுடைய அமைப்பும் சரி எப்படி இருப்பதாக நிறைய முஃபஸிரீன்கள் சொல்கிறார்கள். இப்படி சூரியனும் சந்திரனும் போல ஒரு ஒரு குரானில் நீங்கள் இது போல ரெண்டு ரெண்டு சூறாக நிறைய பார்க்கலாம். சில சூறா சயின்டிஃபிக்கலாக பேசும், சில சூறா அதுக்கு லாஜிக்கலாக பேசும், சில சூறா அதுக்கு ஹிஸ்டாரிக்கலாக எனது ரீசனிங் தரும். ஏன்னா இந்த இந்த சூறா நிறைய வரலாற்று சம்பவங்களை எடுத்துரைப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. இதனுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் இங்கே இந்த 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 கிதாப் முழுமையாக்கப்பட்டு விட்டது, இதில் எந்த விதமான சேர்க்கைக்கும் எனது இடமில்லை என்ற அந்த செய்தியும், இந்த கிதாப் நீங்கள் கண்ணால் பார்க்க முடியாத செய்திகளை எல்லாம் உங்கள் முன்னால் பறைசாற்றவிருக்கிறது என்ற அந்த உத்தரவாதமும் உங்களிடம் கொடுக்கப்பட்டு இங்கேயும் ஒரு துவாவோடு அந்த முதல் பக்கம் நிறைவுபடுகிறது. ரப்பனா லா துஸிக் குலூபனா, யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களை திருப்பி விடாதே என சொல்லக்கூடிய அந்த துவா நமக்காக எனது கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இங்கே அல்லாஹ் இங்கே எப்படி சூரா அல் பக்ராவில் அல்லாஹ் யூதர்களை மிசாலாக எடுத்து அவர்களை உதாரணமாக எடுத்து பேசினானோ அதுபோல இங்கே இங்கே நசாராக்களை உதாரணமாக எடுத்து கிறிஸ்தவர்களை உதாரணமாக எடுத்து அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் எப்படி வழி தவறிவிட்டார்கள். நம்மளுடைய சூரிய அல் ஃபாத்திஹாவில் பார்த்தோம், வழி தவறிய இரண்டு கூட்டங்களை குறித்து ஒரு கூட்டத்தை குறித்து பக்ரா பேசிவிட்டது, மற்றொரு கூட்டத்தை குறித்து சூரிய ஆல் இம்ரான் பேசுகிறது. அவர்கள் எப்படி வழி கெட்டு போனார்கள் என்ற அந்த தஃப்சீர் பயான் இங்கே என்னது கொடுக்கப்படுகிறது. இங்கே இங்கே இந்த இந்த செய்தியும் பார்க்கணும். யார் தங்களுடைய விருப்பத்துக்கு எதிராக எந்த தூதர்கள் வந்தாலும் சரி, யார் எந்த உண்மையை கொண்டு வந்தாலும் சரி, அவர்களை கொலை செய்யும் எல்லைக்கும் இவர்கள் சென்றார்கள் என்ற அந்த சார்ஜ் ஷீட் இங்கே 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 முன்வைக்கப்படுகிறது. இவர்கள் இந்த அசாசினேஷன் இன்றளவும் சரி, உண்மை பேசுபவர்களை, மார்க்கத்திற்கு சாதகமாக இருப்பவர்களை கொலை செய்வது அவங்களுடைய அஜெண்டாக்களில் ஒன்றாக, ஸ்கில்களில் ஒன்றாக, அவங்களுடைய நடைமுறையில் ஒன்றாக இருக்கிறது. அதனை இந்த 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 பகுதி என்னது, அதனை நிச்சயமாக கண்டிக்கிறது. இதனை சொல்லிவிட்டு வெறுமன ஆன்மீகம் பேசக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இல்லை, ஆட்சியை பற்றியும் இந்த இஸ்லாம் பேசுகிறது என அந்த குலில்லாஹுல் மாலிகுல் முல்க், ஆட்சி நடைபெறுவதை குறித்தும் உலகம் எப்படி நடைபெற வேண்டும், உலகம் எந்த சட்டத்தின் கீழ் நடைபெற வேண்டும் என்ற அந்த கருத்தியலை குறித்து இப்படி ஒரு துவாவாகவே அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். குலில்லாஹுல் மாலிகுல் முல்க், இந்த முல்க் அல்லாவினுடைய இந்த ஆட்சி அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு வழங்குகிறான் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இரு இந்த இரு கல்வர்களுடைய செய்திகளை விரிவாக பேசிவிட்ட பிறகு மூமின்களை நோக்கி இந்த எச்சரிக்கை செய்தியை குர்ஆன் வைக்கிறது. நீங்கள் அவர்களுடன் ஒரு காலம் உறவு வைத்துக் கொள்ள வேண்டாம், நெருங்கி உறவு வைத்துக் கொள்ள வேண்டாம். உங்களை அவர்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள். உங்களுடைய வளங்களை, உங்களுடைய ஆற்றல்களை, உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய நேரங்களை, உங்களுடைய செல்வ செழிப்புகளை அவர்கள் கொள்ளையடித்து சென்று விடுவார்கள். எனவே நீங்கள் அவர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என சொல்லி முதல் பகுதி இந்த அளவில் நிறைவு பெறுகிறது. இந்த செய்திக்கான சான்று பகரும் விதமாக இரண்டாவது பகுதியை பார்க்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை குறித்த மிக தஃப்சீரான பயான் ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாமிலிருந்து ஆரம்பித்து இம்ரான் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி அவர்கள் தன் கருவேறு பெற்றிருந்த பொழுது இப்படி நியத்து வைத்தார்கள், தங்களுடைய பிள்ளையை, பெற்றிருக்கக்கூடிய பிள்ளையை மார்க்கு பணிக்காக கொடுத்து விட வேண்டும் என்ன உன்னதமாக பிரெக்னென்ட்டாக இருக்கும் பொழுது அந்த லேடி வைத்த அந்த நியத்தை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. பெற்றெடுத்த பிறகு பார்த்தால் அது பெண் பிள்ளையாக இருக்கிறது. அவர்கள் பெண் பிள்ளை செய்வதை ஆண் பிள்ளை செய்வதில்லை, ஆண் பிள்ளை செய்யக்கூடியதை பெண் பிள்ளை செய்வதில்லை. இந்த இந்த பெற்றெடுத்த இந்த பெண் வினவுகிறாள், எப்படி எனக்கு இந்த பெண்ணை வைத்துக்கொண்டு நான் எப்படி இறை மார்க்கத்துக்கு செய்வேன்? அல்லாஹ் அந்த பெண்ணை மிக அல்லாஹ் எப்படி சொல்லுவாங்க, ஃபஸ்ஸல்னா அலல் அலல் நிசாயில் அலல் ஆலமீன், அவர்கள் அந்த பெண்ணை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டோம், அகிலத்தாரை விட மிக சிறந்த சிறப்பு வாய்ந்த பெண்ணாக அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்து கொண்டோம். இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. இப்படி பிறந்த அந்த பெண் பிள்ளையிடமிருந்து அல்லாஹ் ஃபதகப்பலஹா, அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டான் அல்லாஹ். அவரை மிக நல்ல நடத்தையோடு அந்த பெண் பராமரிக்கப்பட்டால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய கண்காணிப்பில் என சொல்லப்படக்கூடிய அந்த ரிவாயத்திலிருந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுதெல்லாம் அந்த அந்த பெண்ணுடைய அறைக்கு செல்கிறார்களோ அவர்களை பார்ப்பதற்காக அப்பொழுதெல்லாம் பல வகையான கனிவர்க்கங்கள் வருவதையும், இது எங்கிருந்து உனக்கு கிடைக்கிறது என அவர்கள் கேட்க, இது அல்லாவின் ஹாதா மின் மின் இந்தில்லா, இது அல்லாவிடமிருந்து வருகிறது என அவர்கள் பகிரங்கமாக சொல்ல, இது போல பிள்ளை எனக்கு இருக்காதா என ஏங்கக்கூடிய ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அப்பொழுதே துவா கேட்கிறார்கள், யா அல்லாஹ் என்னை தனி மனிதராக விட்டு விடாதே, தனி மனிதராக விட்டு விடாதே. அவருக்கு வாக்களிக்கப்படுகிறது மிக அருமையான யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என பெ பெயரிடப்பட்ட ஒரு ஒரு மகன் உங்களுக்கு பிறப்பார். அவர் பெற்றோர்களுக்கு மிக கண்ணியமிக்கவராக இருப்பார். அந்த வாக்குறுதி அவர்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த வாக்குறுதியின் ஏற்ப அந்த பிள்ளையும் பிறக்கிறார். மிகவும் என்னது இஸ்லாத்திற்கு சாதகமான தாவா பணியில் முன்கள பணியாளராக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் தன் வாழ்நாள் முழுக்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அந்த எதிரிகளால் கொல்லப்பட்டார்கள். அந்த அந்த வரலாறும் நம்மால் எனது காணப்படுகிறது. இப்படி ஷஹீதான அந்த பிள்ளையை பெற்றெடுத்தார்கள். இப்பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாமின் பக்கம் காட்சிகள் திரும்புகின்றன. ரூஹ் அலைஹிஸ்ஸலாம், ருஹு ரூஹுல் குதூஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலை மரியம் அலைஹிஸ்ஸலாமிடம் வந்து இப்படி சொல்கிறார்கள், உனக்கு உனக்கு ஒரு பிள்ளை பேர் இருக்கவிருக்கிறது. அதுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் மிக அதிர்ச்சியோடு, எந்த மனிதரும் தொடாமல் இருக்கக்கூடிய இந்த நிலையில், நான் நடத்தை கெட்டவளாக இல்லாத இந்த நிலையில் எனக்கு எப்படி பிள்ளை இருக்கும் என சொல்ல, இது அல்லாவிடமிருந்து உனக்கு சோதனையாக வந்திருக்கிறது என சொல்லி, அதற்கு பிறகு அந்த பிள்ளை தரிக்க அவர்கள் டெலிவரியாக அந்த டெலிவரியோடு பிள்ளை ஊருக்கு வர, அந்த பிள்ளை தொட்டிலேயே மக்களுக்கு இந்த சான்று பகர என அந்த காட்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாலிப பருவத்தில் அவர்கள் செய்த அந்த தாவா முன்களப்பணியை அல்லாஹ் அல்லாஹ் அதனை பட்டியலிட்டு, அதற்கு பிறகு அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்யப்பட்டது. மக்கரு மக்கர் அல்லா, அவர்களும் சூழ்ச்சிகள் செய்தார்கள், அல்லாவும் சூழ்ச்சி செய்தான். அல்லாஹ் ரஃபவுக்கு இல்லா முத்தஹிருக்க, அல்லாஹ் தன்னின் புறத்திலிருந்து அந்த தூதரை எடுத்துக்கொண்டான் என்ற அந்த செய்தியும், அவரை எல்லா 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 அலிகேஷனிலிருந்து எல்லா குற்றச்சாட்டுகளிலிருந்து இப்ரா ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் பாதுகாத்தான். அந்த செய்தியும் நம்மால் என்னது இந்த இரண்டாவது பகுதியில் பார்க்க முடிகிறது. மூன்றாவது பகுதியில் இந்த காட்சி இந்த வரலாற்று செய்திகளை சொல்லிவிட்ட பிறகு இப்பொழுது உம்மத்தாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு அல்லாஹ் இந்த செய்தியை முன்வைக்க, யா அஹ்லல் கிதாப், ஓ ஓ வேதக்காரர்களை, தாலவிலா கலிமத்தின் சவாயின் பைனனா பைனக்கும், நீங்கள் ஒரு கா ஒரு ஒரு காமன் அஜெண்டாவின் பக்கம் மக்களை நீங்கள் அழைக்க வேண்டும், நீங்கள் தாவா செய்ய வேண்டும், நீங்கள் அகில கிதாபுகளுக்கு வேதக்காரர்களுக்கு இந்த செய்தியை எத்தி வைக்க வேண்டும். எந்த புள்ளியில் இங்கே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கலாம், இயக்கங்கள் அதிகமாக இருக்கலாம், பிரச்சார கொள்கைகள் வேறுபாடாக இருக்கலாம், ஆனால் there are still என்னது common agendas, still common point, சில காமன் பாயிண்ட்களில் நீங்கள் மக்களை சங்கமிக்க முடியும். பொது விஷயங்களில் நீங்கள் அவர்களை ஒன்று கூட முடியும். இன்னமும் தூதர் ஒருவர் தான், இன்னமும் இறைவன் ஒருவன் தான், இன்னமும் கிதாப் ஒருவர் தான். அவருடைய இஷ்யூக்கள் என்னது இன்னமும் ஒரு ஒன்றாகத்தான் இருக்கிறது, நம்முடைய அஜெண்டாக்களும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஏன் பொதுத்தளத்தில் அனைவரையும் சேர்ந்து என்னது அழைக்கக்கூடிய அந்த யுக்தியை இந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த செய்திகள் மிக தெளிவாக இருந்த பிறகும் அவர்கள் பொறாமையின் காரணமாக, இவர் பனி இஸ்ரவேல சமூகத்திலிருந்து இந்த தூதர் எடுக்கப்படவில்லை என்ற ஒற்றை காரணத்திற்காக இவர்கள் நிராகரிப்பார்களே ஆனால் இவர்களே எனது இவர்களே அதற்கான அதற்கான பிணையையும் அதற்கான பழியையும் அதற்கான சன்மார்க்கத்தையும் அதற்கான அதற்கான விடையும் அவர்கள் மறுமையில் எனது பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். அந்த எச்சரிக்கை செய்தியும் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை ஏற்காமல் இருந்து மிக தெளிவாக இந்த இறுதி பக்கம் இப்படி சொல்கிறார், யப்தகி மின் கைரில்லா, இஸ்லாத்தை தவிர அல்லாஹ் வேறு யப்தகி கைரல் இஸ்லாம், அல்லாஹ் இஸ்லாத்தை தவிர வேறு எதையும் அல்லாஹ் என்னது தீனன் ஃபல யுக்பிலு மின்ஹா, அதனை அறவே என்னது ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்ற அந்த பகிரங்க செய்தியும், நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் பால் தான் நீங்கள் வந்தாக வேண்டும் என்ற அந்த வலியுறுத்தலும் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்த செய்தியை நீங்கள் எதிர்ப்பீர்களானால், நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டால், இப்படி ஒரு ஓப்பன் சேலஞ்சுக்கும் குர்ஆன் அழைக்கிறது, வாருங்கள் உங்கள் பிள்ளைகளுடன் உங்களுடைய குடும்பத்தாருடனும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடனும் தன்னுடைய மனைவிகளுடனும் அந்த சபைக்கு சென்றார்கள்.
நாங்கள் சொல்வது ச நாங்கள் சொல்வது பொய்யாக இருந்தால் இறைவனுடைய சாபம் எங்கள் மீது உண்டாகட்டும் என தூதர் சொன்ன அந்த செய்தியும், ஆனால் எதிர்த்தரப்பிலிருந்து வந்த வேதக்காரர்கள் அப்படி ஒரு சேலஞ்சை எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இல்லாமல் விலகி சென்ற அந்த வரலாற்று பின்னணியும் நம்மால் இந்த பகுதியில் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இத்தனை தெளிவாக இந்த செய்திகள் எடுத்துரைத்த பின்னும் இதற்கு பிறகும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனுடைய தூதராக இறைவனுடைய மகனாகத்தான் இருக்கிறார் யாரேனும் சொல்வார்களே ஆனால் பிறகு அது நிச்சயமாக சாபத்திற்குரியதாகவும் அவர்களுக்கு இறைவனிடமிருந்து நிச்சயம் சாபமும் இறைவனிடமிருந்து மலயக்கத்துமார்களிடமிருந்தும் நம்பிக்கையாளர்களிடமிருந்தும் அவர்களுக்கு சாபம் இருக்கிறது என்ற அந்த கண்டன குரலும் கடைசியாக எவர்கள் நிராகரிப்பிலேயே வாழ்ந்து நிராகரிப்பிலே ஃபமன் இன்னல்லசீன கஃபருவ மாத்துவகும் குஃபாருன், எவர்கள் நிராகரிப்பிலேயே இருந்து நிராகரிப்பிலேயே மரணிக்கிறார்களோ அவர்கள் ஒட்டுமொத்த உலகையும் அவர்கள் பரிசாக ஈடாக கொடுத்தாலும் அல்ல மறுமை நாளின் நரக வேதனையிலிருந்து அவர்களை ஒருவரும் எனது காப்பாற்ற முடியாது என்ற அந்த எச்சரிக்கை செய்தியோடு ஜூஸ் மூணு மூன்று இந்த அளவில் நிறைவு செய்யப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் எந்த செய்திகளை கேட்டோமோ அதன்படி நடக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் புரிவானாக.
هدي الإيمان القرآن مسك الختام.